இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்களே, அந்த வகையில் இன்று மிதுன ராசியை பற்றி பார்க்க இருக்கின்ற நண்பர்களே நண்பர்களே நாம் சொல்லும் இந்த ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பயிற்சி போன்ற ஆண்டு கிரகமாகட்டும் மாத கிரகமாகட்டும் இது எல்லாமே நாற்பது பர்சன்ட் தான் நண்பர்களே. உங்களுடைய முழு பலன்களை அறிய உங்களுக்குரிய தசாபுத்திகள், உங்களுக்கு உரிய கிரகங்கள், அந்த கிரகங்களுக்கு ஆதிக்கம் பெற்ற உங்களுக்கு சுபத்துவமாக பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய ஆதிபத்தியத்தில் உங்களுக்கு பெயர் உங்களுக்கு ராசியாக வரும் பட்சத்தில் நீங்கள் உலகை ஆளலாம், உயர்ந்த செல்வத்தை அடையலாம், பதினாறு வகையான செல்வங்களை அடையலாம், சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் அடையலாம் நண்பர்களே. மற்றபடி அந்த ஜூன் மாத ராசி பயிற்சி அப்படிங்கும்போது ஒரு பண நாற்பது பர்சன்ட் பலன்கள் தான் இருந்தும் உங்களுக்கு அந்த மாத கோள்கள் ஃபேவராக இருந்தால் நீங்கள் சாதிக்கக்கூடிய உயர்ந்த அற்புதங்களை அடையக்கூடிய அற்புதமான விஷயங்களாக இருக்கின்ற நண்பர்களே. நம்முடைய சிறப்பு யாரெல்லாம் கர்ம பலன் இருக்கின்றோ, யாரெல்லாம் விதிவசத்தால் பாதிக்கப்படும் இந்த பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் இருக்கின்றதோ அவர்கள் நம்முடைய இந்த சேனலை பார்த்து ஜோதிலிங்க பரிகாரங்களை சரியான முறையில் செய்து வாழ்வியலிலேயே முற்பொறுப்பு கர்மாக்களை அறியக்கூடிய அற்புதமான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற நண்பர்களே. அந்த வகையில் மிதுன ராசி என்று பார்க்கும்போது உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே வெயிட்டாக எல்லாமே ஒன்றுக்குள்ள நாலு கிரகங்கள் விரயத்தில் அமர்ந்திருக்கின்றது. குரு பகவான் விரயத்துக்கு வந்தாலும் ஆனால் வந்து ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அஸ்தம் அஸ்தங்கம் சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாகி இருப்பதனால் ஜூன் மூணாம் தேதி வரலும் ஒரு பெரிய ஒரு பாதிப்புகள் தெரியாதாலும் ஜூன் மூணுக்கு அப்புறம் கொஞ்சம் விரய குரு, அதாவது வந்து மற்ற மாணவர்கள்லாம் ஓரளவுக்கு ஸ்கூல் மார்க் எடுத்திருந்தா அவங்க பையனோடோ இல்லை நீங்களோ மிதுன ராசி என்பவர்களோ கொஞ்சம் ஸ்கூல் காலேஜஸ் மற்ற விஷயங்கள்லாம் போய் சேர்க்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு செலவுகள் ஆகத்தான் செய்யும். கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் போயிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு செலவு தான் ஆகும். கல்யாண செலவு ஏதாச்சும் வச்சுன்னா நல்ல கல்யாணம் மற்றவங்களுக்கு கிடைக்கும், அது வந்து ரெண்டு மடங்கு செலவு தான் ஆகும். ஒன்றுக்கு ரெண்டு செலவு, சுப விரயங்கள் எதுவாக இருந்தாலும் அது அதிகமாக ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே மாத துவக்கத்திலே கொஞ்சம் பட்ஜெட் போட்டுங்க, விரயம் தேவையில்லாத செலவுகளை இழுத்துக் கொள்ளாதீர்கள். நான்கு கிரகங்கள், அங்குதான் சூரியனும் இருக்கின்றார், அங்குதான் புதனும் இருக்கின்றது, அங்குதான் சுக்கிரனும் இருக்கின்றது. நாலு கிரகங்கள் விரயத்தில் இருந்தாலும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்து மூன்று கிரகங்கள் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் வந்து ஓரளவுக்கு ஜென்ம ராசியில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் செய்தாலும் மற்றபடி நான்கில் கேது ராகு, மற்றபடி உங்களுக்கு ஒரே பாசிட்டிவான விஷயம் இந்த மாதம் முழுவதும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் லாபத்தில் இருக்கின்றது. செவ்வாய் லாபத்தில் இருக்கின்றது, மனை யோகம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி போயிட்டு இருக்க விஷயங்கள், அந்த ஆட்சியில் வேற பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு செவ்வாய் நல்லதுதான் செய்வார் என்ற ஒரு சூழ்நிலையில் பார்க்கும்போது பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் உங்களுக்கு வந்து லாபங்கள் ஏதாச்சும் நிலபலம், இடம் இடம் விற்கிறத வாங்குதல், இந்த மாதிரி விஷயங்கள், இல்லை ரியல் எஸ்டேட் செஞ்சுட்டு இருக்காங்க. மற்றபடி யூடியூப் சேனல், மீடியா மீடியாக்கள் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வருமானங்கள் வரக்கூடிய விஷயங்கள் ஓரளவுக்கு நன்றாகவே வரும். அப்படி இருந்தாலும் வரவு எட்டனா செலவு பத்தனா இல்லை செலவு பதினாறுனா ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு செலவுகள் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. அதோடு மட்டும் இல்லாமல் ஆண்டு முழுவதுமே இன்று பதினோரு மாத காலங்கள் வந்து மிதுனராசிக்காரர்கள் இந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதியில் ஆரம்பித்து பதினோரு மாத காலங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். செலவறிந்து வேலை செய்ய வேண்டும். பட்ஜெட் போடுவீங்க, பற்றாக்குறை ஏற்படும். கால்குலேஷன் பண்ணி ஷேர் மார்க்கெட்டில் போடுவீங்க, அதை நீங்கள் ஒன்று போடுவீங்க, அது ஒன்று போய் முடியும். அப்படிங்கிற மாதிரி நிறைய விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாத்தையும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதை குரு பயிற்சி பலன்களே சொல்லியிருந்தோம். இந்த ஜூன் மாத பலன்கள் அப்படிங்கும்போது ஆரம்பிக்கும் போது முதல் பதினைந்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புது விஷயத்தையும் பண்ணும்போது ஆரம்பிக்கும் போது அதுக்கான ப்ரீ பிளான் மட்டும் செய்கிற மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுங்க. எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பிளான் பண்ணி திட்டமிடுதல் கரெக்டாக திட்டமிட்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய மிதுனராசி நண்பர்களே, புதனோட ஆதிக்கத்தை வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் புதன் உங்களுக்கு பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்கள் ஜென்மத்திலே புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற நல்ல கிரகங்கள்லாம் வந்து உட்கார்ந்து அதுக்கப்புறம் அப்படியே மாத நக நகர்வுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஓரளவுக்கு அமைந்தாலும் குரு பகவான் ஆண்டு கிரகமான குரு பகவான் உங்களுக்கு வந்து முழு பலத்தோடு மூன்றாம் தேதிக்கு அப்புறம் விரயத்தை ஆரம்பிப்பதனால் கல்விக்கான சுப விரயம், வீடு வாங்குவதற்கான சுப விரயம், வீடு இஎம்ஐ வாங்குவதற்கான சுப விரயம், லோன் போன்ற இஎம்ஐ போன்ற விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லை எல்லா விதத்திலையும் கொஞ்சம் விரயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் என்பது தான் ஜா உண்மையான மிதுன ராசிக்கு வரக்கூடிய செயல்களாக இருக்கும் நண்பர்களே. ஆகவே இந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையை வெற்றி பாதையில் அமைத்துக் கொண்டு முன்ஜென்ம கர்மாக்கள் எல்லாத்தையும் சரி செய்து கொண்டு முற்புறப்புக்கும் பிற்புறப்புக்கும் உள்ள பிரிவு பலன் அறியக்கூடிய ஒரு அற்புதமான மிதுன ராசிக்கு மட்டுமே உரிய ஒரு அற்புதமான உங்க ராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் ஜோதிர்லிங்க பிரியா, அது உஜ்ஜயினி நண்பர்களே. நீங்கள் சமீபத்தில் காந்தீங்கன்னா கோலி கொஞ்சம் ஃபார்ம் அவுட் ஆயிருந்தாரு. அதை திருப்பி ஃபார்ம் வந்து கோலியும் மனுஷாவும் போய் உட்காந்துட்டு அவரோட மனைவியும் வந்து அந்த மகாகாளீஸ்வரர் பரிகாரம் சொன்னதுனால ம மகாகாளீஸ்வரர் போயிட்டு வாங்க, அதாவது வந்து உஜ்ஜயினி சென்று வாருங்கள் என்று சொன்னோன்னா வரிசையா கோலி போனார், அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் போனாரு, அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா போனாரு, ஹார்திக் பாண்டியா போனாரு, கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் போயிட்டு போயிட்டு ஃபார்ம்ல இருந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் அங்கே தான் போய் ஃபார்ம் ஆகி வந்தார்கள் நண்பர்களே. இப்போ சமீபத்தில் கூட சஞ்சு சாம்சன் கூட போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் இப்போ கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட சுரேஷ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர் அந்த டீம் ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தூரில் மேட்ச் அப்படி இப்படின்ட்டு சுற்றி ரவுண்டு வந்துட்டு இருக்கும்போது மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இந்தூர்ல இருக்கக்கூடிய உஜ்ஜயினிக்கு போயிட்டு வந்தார்கள் நண்பர்களே. பொதுவாகவே உஜ்ஜயினி என்று சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆன்மீக தலங்கள்லாம் கொட்டி கிடக்கின்ற காசி பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரிக்கும் வகையில் இருக்கின்ற காசிக்கு அப்புறம் வந்து இப்போ சென்று வரக்கூடிய தலங்களில் மிக பிரகாசமாக மிக அற்புதமாக வியக்கும் அளவுக்கு மிரட்சி அடையும் அளவுக்கு ஒவ்வொரு மனிதனும் ஆன்மீகத்தில் உள்ள ஒரு மனிதனும் உஜ்ஜயினி சென்று வர வேண்டும். உஜ்ஜயினி என்பதே கோயில் நகரம். ஏன்னா கிருஷ்ணர் படித்த பாடசாலை இங்கதான் இருக்கின்றது. பாலகிருஷ்ணன் படித்த அற்புதமான பாடசாலை இங்கதான் இருக்கின்றது. அதே போன்று நிறைய சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், நான்கு வகை வேதங்கள் எல்லாம் உருவானதை எல்லாம் வேத விற்பனர்கள் எல்லாமே அங்கதான் உருவானது. உஜ்ஜயினி என்பது ஒரு கோயில் நகரம். அப்படியாப்பட்ட அற்புதமான உஜ்ஜயினியில் மிதுன ராசிக்கு உரிய மிதுன ராசிக்கு உரிய சிம்பிள்ஸ், மிதுன ராசிக்கு இப்ப நட்சத்திரங்கள் எந்த அளவுக்கு அமைந்திருக்கட்டும் அதே போன்று ரகசியங்கள் மிதுன ராசிக்கு கர்ம பலனை அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் எங்கு இருக்கின்றது கேட்டீங்கன்னா உஜ்ஜயினி தான் நண்பர்களே. காலத்தை இரண்டாக பிரிப்பது, உலகத்துல வந்து காலம் ஒரு மனிதனுக்கு வந்து விதி, பிறந்தோன்னு ஒரு விதி, அதுக்கப்புறம் சஞ்சித கர்மா பிராப்த கர்மா, அந்த கர்மாக்கள் மாறக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். எவ்வளவு பெரிய கர்மாக்கள் செஞ்சிருந்தாலும் அந்த கர்மாக்களை அழித்து உங்களுக்கு மறுபிறப்பு கொடுத்து மறுவாழ்க்கை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் உஜ்ஜயினில தான் வந்து பாத்தீங்கன்னா கால பைரவர். உங்களுக்கு தெரியும் சனியோட குரு கால எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருந்தாலும் கால பைரவர் கண்பட்டால் கால பைரவோட தரிசனம் பண்ணால் உங்களுடைய அத்தனை வகை கர்மாக்களும் நேரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பெறும், ஜெயலலிதா ஜென்மத்தில் இப்ப செய்த பாவங்களால் குழந்தை இல்லாதவர் குழந்தை செல்வங்களும், திருமணமாகுவதற்கு திருமண தடைகளும் திருமண தடைகளும் எவ்வளோ பரிகாரங்கள் செஞ்சுட்டு சார் திருமணம் நடக்கவே இல்லை சார். உங்களுக்கு கால பைரவர் ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு உஜ்ஜயினி மகாகாளீஸ்வரர்கிட்ட ஒரு வாட்டி வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்காத சுயம்பு லிங்கம் மிக அற்புதமான விஷயம். பர்டிகுலர்லி பன்னெண்டு ராசிகளுக்கு மிதுன ராசி நண்பர்கள் வாழ்வில் ஒரு தடவையாவது நீங்கள் வந்து உஜ்ஜயினி சென்று வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நான் தொடர்ந்து பரிகாரங்களை தான் உயர்த்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இங்கு தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் ஒரு முனிசிபல் கோர்ட்லேயே ஒரு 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 டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல பண்றது. ஆனால் வந்து அங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் சுப்ரீம் கோர்ட்லேயே ஜனாதிபதியிட்டே மனு கொடுத்துட்டு வர மாதிரி நண்பர்களே. ஆகவே கால பைரவற்றையும் உஜ்ஜயினியும் தரிசனம் செய்துவிட்டு ஒரு வாட்டி வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை தலைகளாக மாறும். குரு எங்கு சென்றாலும் சரி, சனி எங்கு சென்றாலும் சரி, அடுத்து ஒரு பதினோரு ஆண்டு காலங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு நண்பர்களே. ஆகவே ஜூன் மாச சிறப்பு பலனாக இந்த மாதமோ இல்லை குரு இருக்கக்கூடிய பதினோரு நாட்கள் பதினோரு மாதங்களில் ஏதோ ஒரு தடவையாவது உங்களுடைய காலடி உஜ்ஜயினியில் பட வேண்டும். நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஜோதிர்லிங்க யாத்திரையை பற்றி ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லை. அதனால தான் அந்த பரிகாரங்கள் ஜோதிடர்களும் சரி, இங்கே இருக்கிற கோயில்கள் அங்கே இருக்கிற கோயில்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். யாரும் ஜோதிர்லிங்கத்தை பரிகாரத்தை சொல்லவில்லை. நான் தான் உணர்த்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பத்தாண்டு காலமாக ஜோதிர்லிங்க யாத்திரையும் அழைத்து சென்று கொண்டு வந்துட்டு இருக்கின்ற நண்பர்களே. ஆகவே உங்கள் சுய ஜாதகத்தை நல்ல ஜோதிடரை பார்த்து ஆராயுங்கள், அதற்கான பரிகாரங்களை செய்யுங்கள். கால கிரகங்களும் சூழ்நிலைகளும் கொஞ்சம் உங்களுக்கு முரண்பாடாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை வசந்தமும் சுப விரயங்களாகவும் வாழ்க்கையில் வளமும் நலமும் சேர்த்து இந்த ஜூன் மாதம் காலேஜஸ் ஃபீஸஸ், ஸ்கூல் ஃபீஸஸ், மற்றபடி கோர்ட்டு கேஸ்னால் அழைத்து, மற்றபடி சிறு சிறு பிரச்சனைகளால் அழைக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் இருந்து உங்கள் வாழ்க்கை நல்லா நல்வாழ்க்கையாக அமைய உஜ்ஜயினி கால பைரவையும் உஜ்ஜயினி மகாகாளீஸ்வரரும் மிதுனராசி என்பவர்களுக்காக வேண்டிக் கொண்டு மிக விரைவில் நீங்கள் எல்லோரும் அந்த யாத்திரையை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அற்புதமான செய்தியும் சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்ற அற்புதமான செய்திகளை காண நம்ம AMIRTHAHARA channel பாருங்கள். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.